இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது மாதிரி அழகான கோலத்தை போட்டு லவ்வர்ஸ் டே லவ்வருக்கு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி அழகான கோலங்கள் கிடைக்கும். Thank you. இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணதுன்னா buymote e shopping app now available on Google Play and App Store. Please download it, buy more product in same app. Thank you. First பென்சிலில் வரைஞ்சிக்கோங்க, அதுக்கப்புறம் கோலப்பொடியை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? நாங்கள் எப்படி போடுறோன்னு ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது மாதிரி ஃபுல்லாக அழகான உங்கள் லவ்வரை இம்ப்ரெஸ் பண்ண முடியும். நான் கண்ணு முடியாத வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம், பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இதே மாதிரி நீங்கள் உங்கள் கையால் போட்டு உங்கள் லவ்வருக்கு கிஃப்ட் அனுப்புங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எல்லாமே வந்து கையாலையும் பண்ணலாம், இல்லைன்னா அது மாதிரி கோன் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இது ஸ்ப்ரே பண்ணி விட்டால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கையில் தூங்கினா நல்லா இருக்காது. ஏன்னா ஒரு இடத்துல நிறையா விழுந்துடும், ஒரு இடத்துல கம்மியாக விழுகும். அதுக்கு தான் இந்த வடிகட்டி வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்றாங்க. ஈஸியாக பண்ணலாம் உங்கள் வீட்லேயே. இதை ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. இதில் யூஸ் பண்ண கலர் பொடியே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். இல்லை வேறு கலர் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம்.
இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே அவுட்புட்டு சூப்பராக கிடைக்கும். இல்லை உங்கள் லவ்வருக்கு இந்த கலர் பிடிக்காது அப்படின்னா அதுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே கோனில் பண்ணலாம், ஆனால் அந்த லீஃப் மாதிரி வராது. ஏதோ பாயிண்ட்டு வைக்கிறதுக்கு தான் அந்த கோன் யூஸ் ஆகும். ஏன்னா சிதறாமல் அப்படியே புள்ளியாக விழுவும், ஒரே இடத்துல போட்டலாம். நம்ம கையில் போட்டோம்னா செதறும், அதனால தான் அந்த கோன் யூஸ் பண்ணுறோம். லீஃபாக எப்படி ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள் கரெக்டாக. அவ்வளோதாங்க, முடிஞ்சது. நீங்கள் போட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். உங்கள் லவ்வர் என்ன சொன்னாங்கன்னு கமெண்டில் சொல்கிறீங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Wow, nice gift.